Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, ஒருத்தர் சொன்னார், திங்கக்கிழமையிலேருந்து வேலைக்கு போவ போ போவேன், இனிமேல் வீட்டில் இருக்க மாட்டேன், திங்கக்கிழமையிலேருந்து வேலைக்கு போவேன்னு சொன்னார். அவர் யாரும் இல்லை, நம்ம கொஞ்ச நாள் நல்லா இருப்பார், அப்புறம் பார்த்தீங்கன்னா போதையில் சுற்றிட்டு வீடியோ போட்டிருப்பார். அந்த இளவரசர் தான். நாங்கள் ட்ராமா போடல அப்படின்னு சொல்லுவார். அப்போது இவர் சொன்னது என்ன ட்ராமாவா இல்லை நிஜத்துலையான்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தம்பதிகளுக்கு ஏதோ ஒரு வீடியோ போட்டு சம்பாதிக்கிறதா குறிக்கோளாக வச்சுருக்கிறாங்க. அதுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. இந்த வீடியோவில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, போகிறாரு ஹோட்டலுக்கு போகிறாரு. ஹோட்டலுக்கு எப்படி போகிறாருன்னா, அதை அந்த நம்மளுக்கு ஒரு நாகரிகம் வேணுங்க. நம்ம ஒரு பக்கத்து ஹோட்டலுக்கு போகும்போது டீசெண்டாக ஒரு ட்ரெஸ் போட்டு போவாங்க. ஆனால் இவர் அப்படியே போகிறாரு, போதையில் போகிறாரான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு போதையில் போகிற மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனால் அதெல்லாம் இவர் சொல்லியிருக்க மாட்டார். மொத்தத்தில் அந்த அம்மாவுக்கு ஒரு நாகரிகம் இருக்குதுன்னு கேட்டால் நாகரிகமே கிடையாதுன்னா நைட்டி போட்டு அப்படியே ஹோட்டலுக்கு போவாங்க, போகிறாங்க. அப்புறம் ஒருத்தர் சொல்லுவாங்க, நாய் நைட்டிங்கிறது இந்தியாவின் நாகரிகமான உடைன்ட்டு சிலர் கமெண்ட் பண்ணுவாங்க. அதாவது மொத்தத்தில் என்னென்னா, இவங்களுக்கு நாகரிகம் கிடையாது, குடும்பமானம் கிடையாது. மானம் என்ன விலைன்னு கேட்கலாம், நாகரிகம் என்ன விலைன்னு கேட்கலாம். அதுதான் இவங்க திங்கக்கிழமை வேலைக்கு போகிறேன்னு சொன்னார். அப்போ நீ அடுத்த வீடியோவில் போதை போட்டு நல்லா ஆடிட்டு இருக்கும்போது அப்புறம் ஒரு வீடியோ போடுவார். எந்த திங்கக்கிழமைன்னு தெரியல. மொத்தத்தில் இவங்க வீட்டில் மட்டும்தான் அதிசய குழந்தை இருக்குதான்னு கேட்டால் எனக்கு தெரியல. எல்லா வீட்லேயும் குழந்தை இருக்குது. மொத்தத்தில் குழந்தையுமே மனைவியும் காட்டிட்டு இவர் வந்து ஒரு வியாபாரம் பண்ணியாச்சு, வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இவங்க வீடியோவில் என்ன இருக்குன்னு எனக்கு இன்னுமே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் குழந்தை சாப்பிட்றது, அப்புறம் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றது. ஹோட்டலுக்கு போய் எப்படி சாப்பிட்றாங்க? உழைச்செல்லாம் சாப்பிட கிடையாது. அடுத்தவங்க வருமானத்தை வச்சு வியூஸ் வாங்கி வருமானத்தை பார்த்து சம்பாதிக்கிறாங்க. இந்த தம்பதிகளை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க போடுறது பூரா ட்ராமா தான். ஆல்ரெடி நிறைய வீடியோ சொல்லியிருக்கிறேன். எதனால் ட்ராமான்னா, இவர் வந்து திங்கக்கிழமை வேலைக்கு போகணுன்னு சொன்னார். எந்த திங்கக்கிழமைன்னு தெரியல. வேலை எது தெரியுங்களா? வீட்டில் பைப்பை காட்டியுமே குழந்தைய காட்டி வீடியோ போடுறதா இவருக்கு வேலை, வேறு எந்த வேலையும் கிடையாது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வலை வலைதளத்தில் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணி சம்பாதிக்க தெரியுமோமா இவரை பார்த்து நிறைய பேர் கற்றுக்கணும். இவரை பார்த்து கற்றுக்கும் போது அவங்களும் சோம்பேறியாக ஆயிடுவாங்க. ஒன்றுமே கிடையாதுங்க இந்த வீடியோவில். போகிறாரு, அந்த நைட்டி போட்டு அந்த அம்மையார் போய் உட்காந்துட்டு போகிறாரு. பெருமைன்னு நினைக்கிறாங்க, இவங்களுக்கு பெருமைன்னு நினைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் எந்த தம்பதிகளுமே நைட்டி போட்டு ஹோட்டலுக்கு போனதில்லை. ஆனால் இவங்களுக்கு அந்த நாகரிகம் தெரியுமா? கண்டிப்பாக நாகரிகம் தெரியாது, குடும்பமானம் தெரியாது. குடும்பமானத்தை பற்றி க கவலைப்பட மாட்டார். ஏன்னா ஆல்ரெடி பொண்டாட்டியே அப்படி கண்டபடி அடிக்கிற மாதிரி வீடியோ போட்டிருப்பார்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ட்ராமா தான், பேசி வச்சு தான் வீடியோ போட்டிருப்பாங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வியூஸ் போயிருக்கு. அதனோட வருமானம் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம், இது ஒரு ஐம்பதாயிரம் போயிருன்னு வச்சுக்கோங்க. மொத்தத்தில் இவங்க வீட்டில் அதிசய குழந்தை இருக்குதான்னு கேட்டால் எனக்கு தெரியாது, அது நீங்கள் தான் சொல்லணும். மொத்தத்தில் குழந்தையுமே ஒய்ஃபையும் காட்டி வருமானம் பார்க்குறதுல இவர் மிஞ்ச யாருமே இல்லை. அவர் திங்கக்கிழமை வேலைக்கு போகிறேன்னு சொன்னார். இதுதான் ட்ராமா. மொத்தத்தில் இவங்க போடுறது பூரா ட்ராமா தான். ட்ராமா இல்லாத இவங்க வீட்டில் எதுவுமே கிடையாது. ட்ராமா போட்டு போட்டு வருமானம் பார்க்குறதுல ரெண்டு பேர்த்த மிஞ்சிடவே முடியாது. ஸ்கிரிப்டு வந்து பக்காவாக எழுதியிருப்பாங்க, முன்னத்து நாளே எழுதியிருப்பாங்க, நாளைக்கு என்ன வீடியோ போடலன்னு எழுதியிருப்பாங்க. பார்க்குற ஒரு மக்கள் இருக்கிறாங்களா, இவங்க பா பார்க்குற வீடியோவில் அந்த மக்கள் எல்லாம் எந்த வேலை வெட்டிக்கும் போக மாட்டாங்களான்னு வீட்டில் உட்காந்துட்டு இவங்க வீடியோ வருமா வீடியோ வருமான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களாட்டுக்குது. அது இந்த மாதிரி ஆளுங்க வந்து வலைதளத்தில் இருக்கிற வரைக்கும் வலைதளம் வந்து உருப்படவே உருப்படாது. அடுத்தவங்களை பற்றி பேசியே வீடியோ போடுறீங்களே ஒரு சிலர் கேட்பாங்க. கண்ணுக்கு தெரிஞ்சால் இந்த ஆளோட வீடியோ தான் வருது, வேறு எந்த வீடியோவும் வர மாட்டேங்குது. இந்த மாதிரி சோம்பேறிகள் வீடியோ வருது. மொத்தத்தை ஹோட்டலுக்கு போடுறாங்க, சாப்பிட்றாங்க. எப்படி ஒரு டீசெண்டாக சாப்பிட்றாங்கன்னு கேட்டால் அதுவும் இல்லை, அநாகரிகமாக தான் வாயில் அப்படியே திணிக்கிறது. அதையும் வந்து ஒரு வீடியோ போட்டு வருமானம் பார்க்கணுமா? இவங்க எதை வேணால் வருமானம் பார்க்காங்க, மான மரியாதைலாம் கிடையாது. இன்னும் என்ன வேணால் போவார். இவர் போதை போட்டு போதை போ போட்டு வீடியோ போடுறாருன்னு கேட்டால் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, போதையில் இருக்கிறாருன்னா. இவர் போதையில் இருந்தாலும் அந்த அம்மா வாயை திறந்து பேசாது, நாங்கள் ட்ராமா போடுறோமா அப்படின்ட்டு அந்த அம்மா வீரவசனம் பேசு. மொத்தத்தில் இவங்க முழுக்க முழுக்க போகிற ஒரு சுத்தமில்லாத ஃபேமிலின்னு சொல்லலாம், ஒரு அநாகரிகமான ஃபேமிலின்னு சொல்லலாம். மான மரியாதை பற்றி இவங்களுக்கெல்லாம் கவலை இல்லை. மானம் என்ன விலைன்னா இவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். மொத்தத்தில் இவங்க வீடியோ பார்க்குற மக்கள் ஒன்றாம் நம்பர்.